ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரத்தம் அதிகரிக்க என்ன பழங்கள் ஃபுட்டில் எடுத்துக்கலான்னு பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள இப்போ நிறைய பேருக்கு இரத்த சோகை பிரச்சனை அதிகமாக இருந்துட்டு வருது. நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் இருக்க அயன் தான் ரத்தம் உருவாக காரணமாக இருக்குது. அயன் எந்த ஃபுட்லெல்லாம் இருக்கோ அதை ரெகுலராக எடுத்துகிட்டு வந்துட்டாலே போதும், ரத்தம் சம்மந்தான பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். நிறையா ஃபுட்டில் அயன் இருக்குது. பட் நாம் இன்றைக்கி எந்தெந்த ஃப்ரூட்டில் அதிகமாக அயன் இருக்குதுன்னு பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உலர் திராட்சை. உலர் திராட்சையில் நிறைய இரும்பு சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. 100 கிராம் உலர் திராட்சை எடுத்துட்டோம்னா அதில் 23% அளவுக்கு இரும்பு சத்து கிடைக்குது. உலர் திராட்சை ஒரு 20 எடுத்துட்டு நைட்டில் தண்ணியில் ஊற வச்சுட்டு மார்னிங் எழுந்ததும் திராட்சை மற்றும் தண்ணீர் ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு வர ரத்தம் சீக்கிரமாகவே அதிகரிக்கும். அடுத்ததாக பேரீச்சை. பேரீச்சை பழங்களில் இரும்புச்சத்து மட்டும் இல்லாமல் கால்சியம், மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லா சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற பழம் அது. 100 கிராம் பேரிச்சம்பழம் எடுத்துட்டோம்னா அதில் 90 மில்லிகிராம் அளவுக்கு இரும்பு சத்துக்கள் கிடைக்குது. பேரிச்சம்பழத்தை டெய்லி 10 எடுத்து சாப்பிட்டுட்டு வர ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகும். அடுத்ததாக மாதுளம்பழம். மாதுளம்பழத்தில் நிறைய இரும்பு சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. 100 கிராம் பழத்தில் 30 மில்லிகிராம் அளவுக்கு இரும்புச்சத்து இருக்குது. மாதுளம்பழ சாறு எடுத்து அதில் கொஞ்சம் தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வர ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகும். தேன் பொதுவாக நிறைய இரும்புச்சத்து இருக்குது. நாம் எந்த ஜூஸ் சாப்பிட்டாலும் அதில் கொஞ்சம் தேன் கலந்து சாப்பிட்டோம்னா அயன் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக அத்திப்பழம். அத்திப்பழமில் நிறைய அயன் இருக்குது. அயன் மட்டும் இல்லாமல் கால்சியம், நார்ச்சத்து, விட்டமின்ஸ் எல்லாமே இருக்குது. அத்திப்பழம் எடுத்துட்டு தேனில் ஊற வச்சுக்கோங்க. தேனில் ஊறின பழம் ஒரு நாளைக்கு 10 எடுத்து சாப்பிட்டுட்டு வர ஹீமோக்ளோபின் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். பொதுவாக ட்ரை ஃப்ரூட்ஸை தேனில் ஊற வச்சு சாப்பிட்டுட்டு வர அயன் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக பீட்ரூட். பீட்ரூட்டில் நிறைய அயன் இருக்குது. பீட்ரூட் கொஞ்சம் சீவி எடுத்துட்டு அதில் லெமன் கலந்து சாப்பிட்டுட்டு வர இன்ஸ்டண்ட்டாக ஹீமோக்ளோபின் கிடைக்கும். அது சாப்பிட பிடிக்காதவங்க பீட்ரூட் பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம். இதில் நிறைய அயன் இருக்குது. அடுத்ததாக வாழைப்பழம். நமக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற பழம் இது. இதில் அயன் மட்டும் இல்லாமல் எல்லா நியூட்ரிஷன்ஸும் கிடைக்கிது. வாழைப்பழம் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வர ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகும். இல்லைன்னா வாழைப்பழம் மிக்சர் செஞ்சு அதில் தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வர்றதுனால ஹீமோக்ளோபின் அளவை இன்க்ரீஸ் ஆக்கலாம். மேலே சொன்ன இந்த 6 டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டாலே போதும், உடம்புல ஹீமோக்ளோபின் அளவு இன்க்ரீஸ் ஆகும். ரத்தம் கம்மியாகாமல் மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த இரத்த சோகையினால் வர ப்ராப்ளம்லேருந்து தப்பிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலே சொன்ன தகவல்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாம் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம்.